கையிலிருந்து தங்கங்களை வர வைக்கிறதும், அதே போல வாயிலிருந்து சிவலிங்கம் போன்ற உருவங்களை வந்து வர வைக்கிறதும், தண்ணிக்குள்ள நடக்கிறதுன்றது வேற, தண்ணிக்கு மேலான நடக்கிறன்றது வேற. அதே போல தண்ணிக்கு மேலான நடக்கிறதும் ஒரே நேரத்துல உலகத்தில் இருக்கிற பல பாகங்களையும் காட்சிகளை கொடுத்து வந்தவர் தான் அண்மை காலத்திலிருந்த சத்திய சாய்பாபாண்டா உங்களால் நம்ப முடியுமா? ஆனா சத்யசாய்பாபா டிவோட்டிஸ் இந்த வரைக்கும் இதை நம்பிட்டு தான் இருக்கணும். சத்திய சாய்பாபாண்டா யார் என்று சொன்னா சுருட்ட முடி இருக்குது, அதே போல சிவத்த உடுப்பு போட்டிருப்பார் அப்படின்னு சொல்லித்தான் பல பேர் நினைச்சிருக்கிறோம். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போதைய காலத்துல ஃபேமஸா இருக்கிற விஜய் தேவரகொண்டா, சாய் பல்லவி போன்ற பல பிரபல்யங்கள் வந்து இவருடைய இன்ஸ்டிடியூட்டில தான் படிச்சிருக்கணுமா. அதே போல சாய்பாபா இறந்த உடனே இப்ப இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்திருக்கிறார். அதே போல முன்னே நாள் இந்தியாவினுடைய பிரதமர் மன்மோகன் சிங் வந்து பார்த்திருக்கிறார். அதே போல கடவுள் பக்தி குறைந்தவர் தான் கருணாநிதி அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவினுடைய முன்னாள், அதாவது இந்தியாவின் தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட நேரில் சென்று சத்யசாய்பாபா பார்த்திருக்கிறாராம். இந்த வரைக்கும் சத்திய சாய்பாபாவை பற்றி ஒரு தரப்பு சொல்லுது, சத்திய சாய்பாபான்றது மனிதன் தான், எங்களை போல ஒரு சாதாரண குடிமகன் தான், அவர் சித்து விளையாட்டுகளை காட்டித்தான் தன்னை கடவுளாக நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்லுது. இன்னும் ஒரு தரப்பு சொல்லுது, சத்திய சாய்பாபா அவர் மனிதர் இல்லை, கடவுளுடைய அவதாரம் தான், அவரும் ஒரு கடவுள் தான், அவரை கும்பிட்டா எல்லா விடயங்களுமே நமக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யார் இந்த புட்டபர்த்தி சாய்பாபா என்ற கருத்து எல்லாருடைய மத்தியிலும் ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்கிறது. எல்லாருமே பல பல வரைவிலக்கணங்களை சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த சத்திய சாய்பாபாவே சொல்லியிருக்கிற நான் யார் அப்படின்னு சொன்னால், தான் சீரடி சாய்பாபாவினுடைய அவதாரம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். தன்னுடைய இறப்புக்கு பின்பும் இன்னும் ஒரு அவதாரம், இன்னும் ஒரு சாய்பாபா அவதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லியும் இந்த புட்டபர்த்தி சத்திய சாய்பாபா கூறியிருக்கிறாராம். இந்த வருஷம் ஸ்பெசிஃபிக்கா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து என்ன ஒரு சத்திய சாய்பாபா அல்லது இறந்த சத்திய சாய்பாபா உயிர்க்க போகிறார் அப்படின்னு சொல்லி சத்திய சாய்பாபா டிவோட்டிஸ் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி இது சாத்தியமாகும்? யார் இந்த சத்திய சாய்பாபா? இந்த வரைக்கும் எதற்காக மக்கள் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு தான் என்னுடைய யூடியூப்பை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம rj yathursan sivaன்ற யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம், நான் rj yathursan siva. யார் இந்த சத்திய சாய்பாபா? எல்லோருடைய மனதிலும் இருக்கின்ற ஒரு ஏக்கம் அல்லது ஒரு சந்தேகம். எனக்கு சத்திய சாய்பாபா பற்றி வாசிக்கும் பொழுது ஒரு ஆச்சரியம் ஒன்று ஏற்பட்டது. என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சாய்பாபா இறந்திருக்கிறார். அதை தாண்டி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட பதிமூன்று வருஷத்துக்கு பிறகு சத்திய சாய்பாபா உயிர்த்தெழப் போகிறார் அப்படின்னு சொல்லி இந்த வரைக்குமே அவருடைய பக்தர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னா, சத்யசாய்பாபா இறந்துட்டாரு, அதுக்கு பிற்பாடு உயிர்த்தெழுந்த வாரத்துக்கு அவர் என்னதான் பண்ணிட்டாரு, என்னதான் செய்துட்டார் இந்த உலகத்துல அப்படின்னு சந்தேகம் இந்த வரைக்கும் எனக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி உயிர்த்தெழுந்த இறந்தா பிறகு உயிர்த்தெழுந்த அப்படின்னு சொல்லி நாங்க இயேசு கிறிஸ்துவ சொல்லியிருக்கிறோம். அதுக்கு பிறகு தற்காலத்துல நாங்கள் வாழுற காலகட்டத்துல உயிர்த்தெழுகின்ற கடவுளாக இப்ப சத்யசாய்பாபா தான் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. சத்யசாய்பாபாவுடைய கதை எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா, சீரடி சாய்பாபாவுடைய கதையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. சீரடி சாய்பாபா பொறுத்தளவில் அவர் வந்து ஒரு ஏழ்மையாக வாழ்ந்து வந்தவராம், துறவியாக வாழ்ந்து வந்திருக்கிறார். அதை தாண்டி மக்களுக்கு வந்து உதவிகளை எல்லாம் செய்து வந்திருக்கிறார். அதே போல தன்னுடைய உண பசி வயிற்று பசிக்காக பிச்சை பாத்திரம் ஏந்தி கூட உணவுகளை அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சீரடி சாய்பாபா பற்றிய வரலாறுகள் கூறுகின்றன. அதற்கு பிற்பாடு சீரடி சாய்பாபா இறக்கிறார். இறந்து ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு பிற்பாடு வந்து சத்திய சாய்பாபா பிறந்திருக்கிறார். அவருடைய ஒரிஜினல் பேர் என்னன்னு சொன்னா ரத்தினஹாரம் சத்யநாராயணன்றதான் அவற்றை ஒரிஜினல் பேரா இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி இவர் பிறந்திருக்கிறார். கிட்டத்தட்ட சீரடி சாய்பாபா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறந்திருக்கிறார். அதால ஐந்து வருஷத்துக்கு பிற்பாடு சத்யசாய்பாபா பிறந்திருக்கிறாராம். சின்ன வயதிலிருந்தே சாய்பாபா மிகவும் அன்பானவராக இருந்தவராம். அதே போல குறும்புத்தனமாகவும் இருந்தவராம். இவற்றை குடும்பத்துல அஞ்சு சகோதரர்கள்ல இவர் நாலாவது நாலாவது பிள்ளையா பிறந்திருக்கிறார். இவன் அம்மா அப்பாவுக்கு இவன் அம்மா அப்பா வந்து சாதாரணமாகவே மற்றவர்களைப் போலதான் இவரையும் வளர்த்துட்டு வந்திருக்கணுமா. இப்படி காலப்போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கீங்களே, பதினாலு வயதுல சத்யசாய்பாபாவுக்கு ஒரு மஜிக் ஒன்று நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, சத்யசாய்பாபாவுக்கு ஒரு தேள் ஒன்று கொட்டுது. கொட்டின உடனே சத்யசாய்பாபா மயங்கி விழுறார். மயங்கி விழுந்த பிறகு அயல்ல இருக்கிற உறவினர்கள் எல்லாம் சொல்லிட்டு சத்திய சத்யசாய்பாபா இறந்துட்டார், அப்ப அவரை நல்லடக்கம் செய்யறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் நடந்திருக்கு. நடந்துட்டு கொண்டிருக்கல கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மணி தேலங்களுக்கு பிறகு எழும்பி வந்து நான் தான் சீரடி பாபாவினுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லி எழும்பின கையோடு இதை சொல்லியிருக்கிறாராம். இப்படி சாய்பாபா சொல்றதை பார்த்து, சாய்பாபா சொல்லி கொண்டிருக்கிறத பார்த்துட்டு அயலில் இருக்கிறவர்கள் இல்லை சுற்றி நின்றவர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டோமா, சாய்பாபாவுக்கு வந்து பேய் பிடிச்சிட்டு ஆரிட்டையும் மாந்திரியம் பார்க்கிறார்கள்ட்ட இல்லாட்டிக்கு பேய் திரத்துறாக்கள்கிட்ட சாய்பாபா கொண்டு போங்கன்னு சொல்ல சாய்பாபாவின் அப்பாவும் அப்படியே செய்திருக்கிறார். பேதிரத்திர விட்ட வந்து சத்திய சாய்பாபா கொண்டு போய்க்கல இப்பயுமே வளமையா இருக்குது இல்லையா, அந்த சாட்டையால் அடிக்கிறது குலையால் அடிக்கிற அந்த வளமே இருக்குது. அதே போல அப்பதைய காலத்திலேயும் இருந்திருக்கு. அப்ப சாட்டையால வந்து சத்திய சாய்பாபாவுக்கு அந்த மாந்திரியம் செய்யறவர் அந்த பேதிர விரட்டுறவர் வந்து அடிச்சிருக்கிறார்.
பலமுறை அடிச்சும் சத்திய சாய்பாபா என்ன செய்ய வேண்டாம், நோ எந்த எந்த நோ உணர்வுகளையும் உணராம, அந்த நோர ஃபீலிங்கை உணராம சிரிச்சு கொண்டு இருந்திருக்கிறார். அப்பேகளை தான் அந்த பேய் விரட்டுறவர் கேட்டிருக்கிறார், என்ன நான் இவ்வளவு அடி அடிக்கிறேன், எங்களாலேயே சில அடிகளை தாங்க முடியாத, ஆனா நீ தாங்கிட்டு இருக்கிறாய்ன்னு சொல்லிக்கல. அப்ப மீண்டும் சத்யசாய் சொல்றேராம், நான் சீரடி சாயனுடைய அவதாரம், இறைவனுடைய அவதாரம் தான் நான், ஆனா நீங்கள் அந்த விஷயத்தை கேட்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சாய்பாபா சொல்லியிருக்கிறார். சரி என்னிட்டு எப்படியாச்சும் என்னோட மகனை பழைய நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவின் பெற்றோர் வந்து பல முயற்சிகளை செய்து கொண்டு இருந்துச்சு நம்ம. சரி என்று சொல்லிட்டு ஒரு நாள் பாபாவின் அப்பா வந்து வீதி வழியா சென்று கொண்டிருக்கக்குள்ள ஒரு கூட்டமா இருந்துட்டாங்களாம். கூட்டமா இருக்கைக்குள்ள நடுவுக்குள்ள மட்டும் பாபா இருந்தேராம். சரி என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போவோம்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா பாபா ஒரு கையை தூக்கிக்கல ஒரு லட்டு வந்துச்சாம், மிச்ச கையை மற்ற கையை கூட்டிக்கல மற்ற கையில லட்டு வந்துச்சாம். இப்படி மாந்திரிய செயற்பாடுகள்லையோ அல்லது அவருடைய அருளினாலே இந்த செயற்பாடுகள்ல ஈடுபட்டு கொண்டிருந்தாராம். அப்ப சுத்தி இருக்கைக்குள்ள பாபாட்ட கேட்டினமாம், பாபாண்ட ஃப்ரெண்ட்ஸ் அல்ல பாபா சுத்தி இருக்கிறார்கள் எல்லாம் பாபாட்ட கேட்டினமாம், பாபா எப்படி உன்னால முடியுது, எதுவும் இதுக்கு ட்ரிக் எதுவும் இருக்குதா, எதுவும் டிப்ஸ் எங்களுக்கு சொல்லித்தா அப்படின்னு சொல்லி கேட்டும் இருக்கணுமாம். பாபாண்ட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கேட்கல, பாபாண்ட அப்பாவும் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாராம். அப்பையும் பாபா சொல்லியிருக்கிறார், நான் இறைவனுடைய அவதாரம் தான்ன்றதுல ஃப்ராங்கா இருந்து சொல்லியிருக்கிறாராம். இப்படி கொஞ்ச காலம் போக பாபா வந்து தன்னுடைய பெற்றோர்கிட்ட சொன்னாராம், நான் கடவுளின் அவதாரம் என்றதால வந்து நான் வீடுகளில் இருக்க முடியாது, நான் தனி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு புறப்பட்டு சீரடிக்கு போறாராம். சீரடி இருந்த இடத்துக்கு போய்க்குள்ள அங்கே இருந்த சீரடி பக்தர்கள் வந்து சத்யசாபாவை ஏற்றுக்கொள்ளலையாம். சீரடி சாய்பாபா இப்படி எங்களுக்கு எதையுமே சொல்லல, இப்படி ஒரு பிறப்பேரன் எங்களுக்கு சொல்லி வைக்கல, அதில் நீங்க வர வேண்டாம். அதே போல சீரடி சாய்பாபா பிச்சை பாத்திரம் ஏந்தி தனங்களை பார்த்திருக்கிற, பிச்சை பாத்திரம் ஏந்தித்தான் அவர் தன்னுடைய வயிற்று பசியை போக்கிறார், இவ்வாறான அற்புதங்களை நிகழ்த்துறதாகவும் எங்களுக்கு சொல்லலை, இப்படியான ஒரு மறுபிறப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலைன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பிடிவாதத்துல இருந்துச்சு நம்ம சீரடி பாபாவினுடைய பக்தர்கள். அதால வந்து சத்தியசாபாவால அங்க தொடர்ந்து இருக்க முடியாம போயிட்டு அப்ப திரும்பி வாரே, திரும்பி வந்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா சில கோயில்கள்ல தங்கியிருந்து சில மடங்கள்ல தங்கியிருந்து தன்னுடைய சின்ன சின்ன அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்து கொண்டிருக்கதான் லட்டு கையில லட்டெடுத்த பாபா கொஞ்ச நாள்ல த கையில தங்கங்களை எல்லாம் எடுக்க வலிக்கிட்டார். இப்ப இந்த கால போதில வாயிலிருந்து அஹ் சிவலிங்கம் போன்ற உருவங்களை எல்லாம் எடுக்க வலிக்கிட்டார். இதால வந்து மக்களுக்குரிய சாய்பாபா மேல இருந்த நம்பிக்கை வந்து வளர ஆரம்பிக்குது. இதால மீண்டும் அவர் எங்க வாரார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய சொந்த ஊரான புட்டபர்த்திக்கு வாரார். புட்டபர்த்திக்கு வந்து அங்க கோயில்கள் மடங்கள் எல்லாவற்றையுமே இவருடைய பக்தர்கள் வந்து இவருக்காக கட்டி கொடுக்கணும். அதை தாண்டி அரசியல்வாதிகள் பெரிய பெரிய பிரபலங்களை எல்லாம் பாபாவின் மீது நம்பிக்கை கொண்டு அவரை வந்து ஆதரிக்க வழிகட்டினோம். காலப்போக்கில் வந்து பக்தர் கூட்டம், இவருக்கான பக்தர் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க இவருக்காக பக்தர்கள் எல்லாரும் வந்து காசுகளை செலவழிக்க ஆரம்பிச்சிட்டினமா.
ஏனென்று சொன்னா மனித உருவில் இருக்கிற ஒரு கடவுளாக சத்யசாய்பாபா போற்றப்பட தொடங்கிவிட்டார். சத்யசாய்பாபா பண்ணியிருக்க மிகப்பெரிய காரியத்தை பாருங்க நண்பர்கள். என்ன அப்படி என்று சொன்னா, தான் தொண்ணூற்றி ஆறு வயதுல தான் சாவன் அப்படி என்று சொல்லி ஒரு கணிப்பு ஒன்றை கணிச்சிருக்கிறேன். ஆனா இந்த கணிப்பு நியத்துல வரையல. இவர் எண்பத்தி நாலு வயதிலேயே இறைவனடி சேர்ந்துட்டாராம். இந்த கணிப்பு சக்சஸ்ஃபுல்லா அமையல. என்றாலும் இப்ப இருந்திருந்தா இந்த வருடம் தான், தொண்ணூற்றி ஆறு வயது இந்த வருடம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் அவர் உண்மையாவே இறந்திருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே சாய்பாபா இறந்துட்டார். அதால இந்த வருஷம் கண்டிப்பாவே பாபா உயிர் தெழுந்து வருவார், அல்லது பாலன் அமைப்பில் வருவார், குழந்தை வடிவில வருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறார்களாம் இவருடைய பக்தர்கள். சத்யசாய்பாபாவும் ஒரு சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருந்தாராம். ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட கால இல்ல ரெண்டாயிரம் ஆண்டு கால பகுதியில வந்து சாய்பாபா வந்து சாய்பாபா வழமையாக உரையாற்றுறது வழக்கம், ஒரு வியாழமே உரையாற்றுறது வழக்கமாம். அதால வந்து டூ தௌசண்ட்ல வந்து சத்யசாய்பாபா உரையாற்றி கொண்டிருக்கல சத்யசாய்பாபா உரிய வந்து ஒரு சிறுவன் வந்து உச்சியில இருந்து பார்த்திருக்கான். ஒரு ஒரு உயர்ந்த பகுதியிலிருந்து பார்த்து கொண்டிருந்திருக்கான். சத்யசாய்பாபா உரையாற்றி போட்டு நடந்து வரைக்கல அந்த சிறுவன் வந்து கை தவறி சாய்பாபாவுக்கு மேல விழுந்திருக்கிறாராம். விழுந்த உடனே சத்யசாய்பாபாவுடைய இடுப்பு எலும்பு வந்து பாதிக்கப்படுது. இதுக்கு பிறகுதான் சத்யசாய்பாபா வீழ்ச்சியாருக்கு போயிருக்கிறாரு. இந்த வீடியோ பார்க்கும் பொழுது இதுக்கெல்லாம் மக்கள் நம்பி இருக்கிறாங்களா, இதுக்கெல்லாம் அடிமையா இருக்கிறாங்களா தான் என்று எண்ண தோன்றும். ஆனா இதை தாண்டி சத்யசாய்பாபா என்னென்னலாம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, தனக்கு வந்த காசுகள்ல வந்து மக்களுக்கு வந்து நிறைய உதவிகளை செய்திருக்கிறார். பாடசாலைகள் அமைத்து கொடுத்திருக்கிறார், வைத்தியசாலைகள் அமைத்து கொடுத்திருக்கிறார், பல மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார், அநாதை மடங்களை எல்லாம் உருவாக்கி இருக்கிறார். இதை தாண்டி சில சில சத்திர சிகிச்சைகளை, காசு வழங்கி செய்யக்கூடிய சத்திர சிகிச்சைகளை கூட ஃப்ரீயா செய்து வழங்கி கொண்டிருக்கிறாராம், வழங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவைதான் சத்யசாவினுடைய வரலாறுகளாக காணப்படுகிறது. சத்யசாவை மக்கள் போற்றுவதாக கருதப்படுவதற்கான காரணமாக இருக்கிறது. நீங்கள் என்ன கருத்தை நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம சாய்பாபா இருக்கிறாரா, அவர் கடவுள்ல தானா, அல்லாட்டி கடவுள்ல வேற சித்து விளையாட்டுகளை காட்டுறவரா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை வந்து இதுல பதிவிடுங்க. அதே போல என்ன கருத்துக்களை வந்து எதிர்பார்க்குறீங்க, என்ன விடயங்களை வந்து என்னட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. என்ன ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை rj yathursan siva.